Welcome to our channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமைக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இன்றைக்கி MS Office வேர்டில் பேசிக்ஸ் பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு கட்டு, காப்பி, பேஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துருவோம். ஹோம் டேப்பில் cut, copy, format painter, paste இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த டெக்ஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து கட்டு செலக்ட் பண்ணி கட் பண்ணியாச்சு. இதை வந்து நமக்கு எங்கே வேணுமோ அங்கே வந்து கர்சரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட்டு கொடுத்தோம்னா அங்கே வந்துட்டு வந்துடும் அந்த டெக்ஸ்ட்டு. இப்போ அடுத்து வந்து காப்பி பண்ண போகிறோம். காப்பி பண்ணுறதுக்கு அந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி கொடுத்துட்டு நமக்கு எங்கே வேணுமோ அதேமாரி கர்சரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட்டு கொடுத்தோம்னா அங்கே வந்துடும் டெக்ஸ்ட்டு. இதே போல் தான் வந்து கட்டு, காப்பி. ஃபார்மேட் பெயிண்டர் பார்க்க போகிறோம். ஃபார்மேட் பெயிண்டரில் எனக்கு மேலே இருக்கிற மாதிரியே எனக்கு வந்து கீழே இருக்கிற எல்லா செல்லுக்கும் அதேமாரி ஃபார்மேட் யூஸ் பண்ணணும் அப்படின்னும் போது மேலே இருக்கிற செல்லை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு நமக்கு எங்கெங்கெல்லாம் தேவையோ அந்த டெக்ஸ்ட்டு மேலே மொத்தமாக செலக்ட் பண்ணோம்னா அந்த செல்லு நம்ம நினச்ச மாதிரி அதே சேம் ஃபார்மேட்டில் இந்த செல்லு இப்போ வந்துடும். இப்போ நம்ம இந்த செல்லை ஃபுல்லாக செலக்ட் பண்ண உடனே மேலே இருக்கிற ஃபார்மேட் மாதிரி கீழேயும் வந்துடும். பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? அதே போல் வந்துட்டு ரெண்டாவது வந்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வேணும். இப்போது இது மொத்தமும் கொடுக்கும்போது இந்த செல்லுமே அதேமாரி வந்துடுது. ஓகேங்களா? இதுதாங்க ஃபார்மேட் பெயிண்டரோட யூசேஜஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எதனா ஒரு வேர்டு நம்மளே டைப் பண்ணுவோமா? என்ன டைப் பண்ணலாம்? ஆஃபீஸ். ஆஃபீஸ் பார்த்தீங்களா, நம்ம எந்த ஃபார்மேட் கொடுத்துருமோ அதேமாரி வந்துருச்சு. வேர்டில் பேசிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அதாவது ஒரு ஹெட்லைனை வந்து நம்ம வந்து போல்ட் பண்ணணும், தெளிவாக தெரியணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை செலக்ட் பண்ணிவிட்டு பி தெரியுது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப போல்ட்டாக டார்க் ஆகிடும். அதை பார்க்கும்போது ஹெட்லைன் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது வந்துட்டு ரெண்டாவது டெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து ஸ்டைலாக வேணும் அப்படின்னும் போது நம்ம இட்டாலிக் கொடுத்துக்கலாம். அந்த ஐ மாரி பார்த்தீங்கன்னா டச் பண்ணோன்னா அது மாரி ஆகிடும். அடுத்து மூணாவது வந்துட்டு எனக்கு வந்து கீழே வந்து கோடு அண்டர்லைன் பண்ணணும் அப்படின்னும் போது அதை செலக்ட் பண்ணிவிட்டு அண்டர்லைன் கொடுத்தோன்னா அண்டர்லைன் ஆகிடும். அடுத்து வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறது. நமக்கு இந்த டெக்ஸ்ட்டு வேணாம் அப்படின்னும் போது அதை வந்து அடித்த மாதிரி பண்ணுவோம்ல, அதுக்காக வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்ட்ரைக் அவுட். அதே போல் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கலாம். வேணான்னும் போது அதை செலக்ட் பண்ணிவிட்டு திரும்ப அதை கிளிக் பண்ணாலே அது வந்து அன்மியூட் ஆகிடும். அதே போல் அண்டர்லைனும் அதே போல் வந்து இட்டாலிக்கும் அதே போல் வந்துட்டு அதே போல் போல்டும்.
இப்போ வந்து ஃபாண்ட்டு டெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். நமக்கு வந்து விதவிதமான ஃபாண்ட்டு டெக்ஸ்ட்டு மாற்றினா கொஞ்சம் ஸ்டைலாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஸ்டைல்ஸ் ஃபாண்ட் ஸ்டைலாக மாற்றுறோம். இப்போ நமக்கு ஒரு டெக்ஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த ஃபாண்ட்டுஸ் புதுசு புதுசாக நிறைய இருக்குது, அதில் நமக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு இதுவாக பார்க்கணும், எது அதுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்கிறது எதுவோ அதை வச்சு செலக்ட் பண்ணிவிட்டு அது வந்து அந்த ஃபாண்ட்டாக மாறிடும். அடுத்து வந்து நமக்கு வந்து டெக்ஸ்ட்டை வந்து பெருசாக்கணும். ஒரு ஹெட்லைனு அதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியணுன்றதுக்காக ஜூம் பண்ணுவோம். அது பக்கத்துலேயே சின்னதாக ஒரு ஏ இருக்கு, அது கொடுத்தீங்கன்னா ஸ்மால் ஆகிடும். அவ்வளோதான். இது வந்து டெக்ஸ்ட்டு ஃபார்ம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பர் ஸ்கிரிப்ட் அண்டு சப்ஸ்கிரிப்ட். இது வந்து அதிகமாக வந்து நம்ம கெமிஸ்ட்ரியில் பார்த்துருப்போம். H2O, H2SO4, NH4 அந்த மாதிரி. இப்போ இதை வந்துட்டு நமக்கு எது வேணுமோ, இப்போ H2O இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு H2 அந்த 2 மட்டும் எனக்கு வந்து சின்னதாக வேணும் அப்படின்னும் போது அதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து சப்ஸ்கிரிப்ட்னு இருக்கும், அதை கொடுத்தோம்னா கீழே வந்துடும். கீழே வந்தோம்னா பார்த்தீங்களா H2O கரெக்டாக கெமிஸ்ட்ரி ஃபார்முலா மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு H2SO4 இருக்கும், அதேமாதிரி ரெண்டை செலக்ட் பண்ணிவிட்டு அது கொடுத்தோம்னா போதும். இப்போ 4 இருக்கும் அதேமாரி தான், 4 செலக்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரிப்ட் கொடுத்தோம்னா அதேமாரி மாறிடும். இப்போ வந்து NH4 இருக்கும், அதேமாரி 4 செலக்ட் பண்ணிவிட்டு கொடுத்தோம்னா சரியாயிடும். இப்போ வந்து H2 HC2 H2 இருக்குது பார்த்தீங்களா, இது அதே போல் தான் கொடுத்தோம்னா சப்ஸ்கிரிப்ட் ஆகிடும். அடுத்து எடுத்தீங்கன்னா மேக்ஸ் ஃபார்முலாஸ். மேக்ஸ் ஃபார்முலாஸை வந்து A2 அப்படின்னு இருக்கும். இப்போ A2ன்னு சொல்ல முடியாது, அது வந்து A ஸ்கொயர்னு தான் சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதை செலக்ட் பண்ணிவிட்டு சூப்பர் ஸ்கிரிப்ட் கொடுத்தோம்னா மேலே டாப்பில் போயிடுதுங்களா. அதே போல் வந்துட்டு கீழே இருக்கிறதையும் அதேமாதிரி அந்த 2 செலக்ட் பண்ணிவிட்டு சூப்பர் ஸ்கிரிப்ட் போட்டிங்கன்னா அதேமாரி மாறிடும். அதேமாரி A square plus B square அப்படிங்கிறத வந்து அதேமாரி நம்ம மாற்றிக்கணும். இதுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துக்குங்க.
இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ளதாக இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.